Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பேன் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோனா கர்ப்பப்பைக்கு சிறந்த பழங்கள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய நோய்கள் வருது. ஏன்னா கலப்படம் அதில் இதில் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஆனால் சிறந்த பழங்கள்னே வந்து இருக்குது. கர்ப்பப்பைக்கு வந்து என்னென்னா ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய பழங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இளம் வயது பெண்கள்லேருந்து முதுமை இருக்கிற பெண்கள் வரைக்கும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை அதிகமாயிட்டே தான் போகுது. குறைஞ்ச படே கிடையாது. புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், எண்டோமெட்ரியம் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் கருமுட்டையில ப்ராப்ளம், ரெண்டு அண்டகத்துல ஓவரியில ப்ராப்ளம், யூட்ரஸ்ல ப்ராப்ளம், இது மாதிரி நிறைய வந்து கொண்டே இருக்குது. ஸோ வந்து என்னன்னா பெண்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். ஸோ நீங்க கண்டிப்பா வந்து மார்க்கெட் போறீங்க இல்லை பழக்கடைக்கு போறீங்கனாலுமே கண்டிப்பா இந்த பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பை மொத்தத்துக்குமே ஆரோக்கியம் தரும். அது இல்லாம வந்து பெண்கள் வந்து அவங்க வீட்டுல சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நீங்க இந்த உணவு ஃபுட்டை வந்து கொடுத்து பழகுங்க. கண்டிப்பா வந்து என்னன்னா பெண்கள் வந்து பழங்கள் வந்து அதிகமா எடுத்துக்கணும். அதுவும் வந்து என்னன்னா பழங்கள்ல வந்து என்னன்னா நல்லாவே நம்ம வந்து டேஸ்டா வந்து என்னன்னா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஜூஸா அரைச்சு குடிக்கிறது அந்த மாதிரி பண்ணவே கூடாது. பழங்களை நீங்க எந்த அளவுக்கு வெறுமையா வாயில மென்னு சுவைச்சு அதோட சாப்பிட்றீங்களோ அப்பதான் நார்ச்சத்து அதிகமா கிடைக்கும். ஏன்னா பழங்கள் அதிகமா நார்ச்சத்து இருக்கு. அதனால அது வந்து என்னன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு தரும். இந்த மாதிரி நீங்க அரைக்கும் போது அதுல இருக்க சின்ன சின்ன வந்து நியூட்ரிஷன் எல்லாமே அதிலே போயிடும். அதனால நீங்க தயவு செஞ்சு அரைச்சு சாப்பிடாதீங்க. எப்பயாவது வெயில் காலத்துக்கு உங்களால முடியல, இப்ப நீங்க வெளியே போறீங்க, அப்ப ஜூஸ் வந்து என்னன்னா குடிச்சுக்கோங்க. ஜூஸ் குடிக்காம இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வெளியே போற டைம் இல்லாம வெயில் காலத்துல நீங்க வந்து ஜூஸா குடிச்சுக்கோங்க. மற்ற நேரத்துல நீங்க எப்பயுமே கட் பண்ண அழகா பவுல்ல போட்டு இந்த மாதிரி மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸை நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கான நியூட்ரிஷன்ஸ், அதுல இருக்க விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இதுல வந்து கிடைக்கும். ஸோ அதுல நம்ம வந்து என்னன்னா முக்கியமா குறிப்பா வந்து என்னன்னா பழங்கள் வந்து என்னன்னா உங்களுக்கு நன்மை ஆரோக்கியத்தை தரும். அதே மாதிரி காய்கறியிலும் சிறந்த காய்கறிகள் நிறையவே இருக்கு. குறிப்பா வந்து என்னன்னா நீங்க பீட்ரூட்டு, இந்த மாதிரி தக்காளி காய்கறிகள் அதிகமா நீங்க எடுக்கும் போது உங்க கர்ப்பப்பைக்கு சிறந்ததாகவே இருக்கு. சரிங்களா? அதனால வந்து என்னன்னா நீங்க மறக்காம வந்து என்னன்னா காய்கறிகளும் பழங்களையும் தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப வந்து என்னன்னா பெண்கள் ஆரோக்கியம் பத்தியே பேசிட்டு இருக்கோம். ஆனா வந்து என்னன்னா நிறைய பேர் அது வெளியே சொல்ல முடியாம பிரச்சனை கூட இருக்கலாம். சில பேருக்கு வந்து என்னன்னா பாத்ரூம் போயிட்டு அந்த மாதிரி அரிப்புகள் வர மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ வந்து பெண்களோட கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து என்னன்னா நல்ல நல்ல பழங்களா வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. பழங்கள்னாவே எல்லாமே நல்ல பழம். பட் வந்து என்னன்னா கர்ப்பப்பைக்கு சிறந்த பழங்கள்னு சில பழங்கள் இருக்கு. சரிங்களா? ஆரோக்கிய பண்ட காலத்துல பழையங்காலத்துல இருந்தே வந்து இந்த பழம்லாம் வந்து பெண்களுக்கான பழங்கள், மிகச்சிறந்த பெண்களுக்கான பழங்கள்னே இருக்குது. ஸோ உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்கட்ஸு இந்த மாதிரி வந்து தேவையில்லாத வந்து என்னன்னா பேக்கரியில வந்து என்னன்னா போயிட்டு வாங்கி கொடுக்கறது, இல்லை வந்து நான் பாக்கெட் ஃபுட்டு, லேஸ் பாக்கெட், இப்பெல்லாம் குழந்தைங்க அதிகமாக அதான் சாப்பிடுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்க கொடுத்து பழக்காதீங்க. நீங்க வந்து என்னன்னா எப்பயுமே காலையில வந்து என்னன்னா நல்ல ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி கொடுங்க. அப்ப வந்து என்னன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து பெண்கள் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது அவங்களுக்கு அது வந்து பழகிடும். உங்களுக்கு வந்து என்னன்னா பெரிய வயசாகும்போது ஃப்ரூட்ஸ் வந்து நல்ல ஃபுட்டு அப்படின்னு நீங்க சின்னதுல திணிக்கும் போதே வந்து அது வந்து பெரியவங்க வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து பழகிரும். அதனால இப்ப இருந்தே உங்க வீட்டுல பிள்ளைங்களை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, பெண் குழந்தைங்க வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து என்னன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுத்து பழகுங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸ்ல அந்த அளவுக்கு வந்து என்னன்னா சத்துக்கள் நிறைய இருக்கு. பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. நீங்க சின்ன வயசுல இருந்து பழக்கப்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓகே, இப்ப நான் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டேன். இப்ப என்னென்ன ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாதுளை. மாதுளைன்றது பாத்தீங்கன்னா கருவுறுதலை வந்து மிகச்சிறந்த ஃபுட். கருவுறுதல் அதிகரிக்கிறதுல ரொம்பவே வந்து என்னன்னா ஆகச்சிறந்த ஃபுட். இதுல வந்து ரொம்ப ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் நிறைந்த பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. கர்ப்பப்பை சுவர் எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து தடிமன் ஆகிறதுக்கு இது பயன்படுகிறது. இதுல இருக்க விட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட்லாம் வந்து கரு வளர்ச்சிக்கு ரொம்பவே வருது. பழங்காலத்துல வந்து கருவுறுதலின் அடையாளமா இந்த பழம் கருதப்படும். இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. ஸோ வந்து என்னன்னா மலச்சிக்கலை வந்து தடுக்குது. இது ஒரு தெய்வீக உணவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி புற்றுநோயை வந்து வராம தடுக்கிறதுல இது ரொம்பவே சிறந்ததா இருக்கு. ஸோ புற்றுநோயாளிகளுக்கு சிறந்த பழமா இது கொடுக்கப்படுகிறது. புற்றுநோய் செல்கள்ல இருந்து வளர்ச்சி வந்து தடுக்குது. ஸோ புற்றுநோய்க்கு புற்றுநோய் இருக்கிற இடத்துக்கு வந்து ரத்த ஓட்டத்தை தடுக்கிறனால புற்றுநோயை அறவே குறைக்குது. அதனால கண்டிப்பா மாதுளை சாப்பிடுங்க. ஏன்னா இப்ப கர்ப்பப்பையில வந்து என்னன்னா இப்ப நிறைய பேருக்கு வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதிகமா பரவிட்டு வருது. ஸோ கண்டிப்பா பெண்கள் வந்து மாதுளை சாப்பிடுங்க. பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க எல்லாருமே மாதுளை கண்டிப்பா எடுத்துக்கோங்க. முதுமை அடைஞ்சவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தான் இப்ப அதிகமா அந்த புற்றுநோய் வருது. ஸோ கண்டிப்பா மாதுளை வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு கர்ப்பப்பைக்கு. ஸோ சிறந்த உணவா இருக்கு, சிறந்த பழமா இருக்கு.
அடுத்து ரெண்டாவது பழம்னு பார்த்தீங்கன்னா கொய்யா. கொய்யா நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது. எல்லா ஊர்லேயுமே வந்து பக்கத்து வீட்டில் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஸோ கொய்யா பழம் கர்ப்பப்பை பிரச்சனையை சரி செய்யும். முக்கியமாக இதில் வந்து துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்குது. ஸோ இந்த துவர்ப்பு சுவை வந்து கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை ரொம்பவே மேம்படுத்தும். குறிப்பாக எண்டோமெட்ரியம் திக்னஸ் அதிகமாக உள்ளவங்களுக்கு பீரியட்ஸ் ரொம்ப வரும். டென் டேஸ் அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு பீரியட்ஸ் வந்து உதிரப்போக்கு அதிகமாக வரும். ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த கொய்யாக்காய் வந்து பயன்படுது. தொடர்ந்து வந்து கொய்யா இலையும் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து என்னன்னா நமக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமாக இதில் வந்து விட்டமின் சி ரிச் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொய்யா இலைகளை சாப்பிடலாம். இந்த பழம் வந்து என்னென்னா காயாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது உடம்புக்கு. இதில் விட்டமின் சி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு இம்யூன் பூஸ்ட்டாக வந்து செயல்படும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கனால ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க டெய்லி ஒன்று சாப்பிடணும். தொடர்ந்து இது சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான பிரச்சனை எல்லாமே சரியாகும். அடுத்த பழம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாழை. செவ்வாழை ரெட் பனானான்னு சொல்லுவாங்க. அது வந்து பழங்காலத்துல வந்து பணக்காரவங்க ஜமீன்தார சாப்பிடக்கூடிய பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ செவ்வாழை வந்து என்னன்னா ஆண்களுக்கு ம- பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களோட விந்து உற்பத்திக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்கு பயன்படுது. இதுல விட்டமின் பி சிக்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கனால ஹார்மோன், பெண்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணுது. இது வந்து என்னன்னா கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கு உதவுது. பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கனால இது வந்து இதயத்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இதய ஆரோக்கியத்துக்கும் இது பண்ணும். அதுக்கப்புறம் யூட்ரஸ் ஸ்ட்ரென்த்து வந்து அதிகப்படுத்தும். இது வந்து ரத்த சோகை உள்ளவங்க ரெட் பனானா சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகும். நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து என்னென்னா டெய்லியும் நீங்கள் வந்து சாப்பிடணும். இதில் வந்து என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கனால vitamin B six, C, vitamin C, potassium இதெல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ பீட்டா கரோட்டின் ரொம்ப இருக்கனால இம்யூனை வந்து நல்லாவே பூஸ்டப் பண்ணி நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வராமல் தடுக்குது. ஸோ பிசிஓடி பிரச்சனை இருக்கவங்களாம் டெய்லி ஒரு செவ்வாழை சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டு வர ரொம்ப நல்லது. அடுத்த பழம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஊரில் வந்து ஆலமரம் நிறையா இருக்கும், கீழே விழுந்து கிடக்கும் அத்தி. ஆனால் அதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் வந்து அத்தியில ரொம்பவே அதிகமாக இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை வந்து முற்றிலும் குணப்படுத்தும். சித்தால பார்த்தீங்கன்னா சித்த மேக நோய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ரத்த சர்க்கரையை வந்து என்னன்னா நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து என்னன்னா டெய்லியும் வந்து என்னன்னா அத்திப்பழம் எடுத்துக்கலாம். இதை வந்து அத்தி காயை வந்து இட்லி பானையில் வேக வச்சு அதை வந்து என்னன்னா காய் குழம்பு மாதிரி நீங்கள் வந்து கிரேவி மாதிரி அத்தி கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ வந்து டெய்லி உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸோ டெய்லி வந்து என்னன்னா அந்த ட்ரைட் அத்தி வந்து என்னன்னா ஒன்று ஒன்று சாப்பிடுங்க. இது வந்து கர்ப்பப்பையை வந்து என்னன்னா சுத்திகரிக்கும். அதோட வந்து கருவுறுதலுக்கு ரொம்பவே இது வந்து உதவும்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து என்னன்னா டெய்லி வந்து அத்திப்பழ ஜூஸோ அத்திப்பழமோ எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவக்கோடா. அவக்கோடா இந்த மாதிரி தான் மரத்தில் இருக்கும். ஸோ அவக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் ஷேப்பில் இருக்கும். இது கர்ப்பப்பைக்கு மிகவே வந்து நல்லது. இதில் வந்து அதிகமாக ஃபோலேட் அப்படின்ற ஒரு சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து கருமுட்டை தரத்தை வந்து அதிகரிக்கிறதுல ரொம்பவே உதவுது. அதுக்கப்புறம் மிஸ்கேரேஜ் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ வந்து ப்ரெக்னன்சி வந்து ட்ரை பண்ணுறவங்களும் சரி, ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து இது சாப்பிடுங்க. யூட்ரஸ் வந்து என்னன்னா நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது உதவும். ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே வந்து சாப்பிடுங்க. நீங்கள் வந்து அதிகமாக இது வந்து பார்த்துருக்க மாட்டீங்க, ஜூஸ் கடையில் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து அவக்கோடா ஜூஸ் வந்து என்னன்னா குடிங்க. இது வந்து கருமுட்டை வளர்ச்சி குறைபாடு உள்ளவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து என்னன்னா இம்போ இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக கருமுட்டை வந்து நான் ஏஎம்ஹெச் லெவலில் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்றவங்க சாப்பிடலாம். அதுக்கப்புறம் புற்றுநோய் வர்றதுக்கு இதை வந்து முழுமையாக தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பெண்களோட கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை வந்து என்னன்னா தடுக்குது. ப்ரெக்னன்சி இருக்கவங்க சாப்பிடும்போது கண்டிப்பாக கருவுக்கும் தாய்க்கும் ரொம்பவே ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த அவக்கோடா. இதுல வந்து விட்டமின்ஸ் நிறைய இருக்கு, தாதுக்கள், நார்ச்சத்து இந்த மாதிரிலாம் ரொம்பவே அதிகமான சத்துக்கள் இருக்கு, நல்ல கொழுப்பு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி. பப்பாளி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பப்பாளியில நீங்க வந்து பழுத்த பப்பாளியா வந்து சாப்பிடணும். ஏன்னா பழுத்த பப்பாளி சாப்பிடும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க பீரியட்ஸ்க்கு வந்து வர்றதுக்கு முன்னாடி நீங்க இதை சாப்பிடு, பீரியட்ஸ் வரலைன்னா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ பீரியட்ஸ் உடனே வந்துடும் பப்பாளி சாப்பிட்டா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால இது முக்கியமா வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், மாதவிடா சுழற்சி ஒழுங்கா இல்லாதவங்க கண்டிப்பா இதெல்லாம் சாப்பிடலாம். இதுல வந்து பப்பைன் அப்படின்ற ஒரு என்சைம் இருக்கு. அது வந்து கர்ப்பப்பை சு சுருக்கத்தை வந்து தூண்டி நல்லாவே வர வைக்கும். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து இதை சாப்பிடணும். ஈஸ்ட்ரோஜன் வந்து என்னன்னா இது வந்து அதிகப்படுத்தும். இப்போ கம்மியா இருக்கவங்களுக்கும் சரி அதிகமாக இருக்கவங்களுக்கும் சரி இதை வந்து பேலன்ஸ் பண்ணி அதிகப்படுத்தும். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து இது வந்து தடுக்குது.
ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் குறைபாட்டை வந்து இது தடுக்குது. ஸோ பழுத்த பழம் சாப்பிடலாம். அதுக்கடுத்து பைனாப்பிள். பைனாப்பிள் எல்லாத்துக்குமே தெரியும், அன்னாசி. அன்னாசி வந்து கருவுறுதலை வந்து என்னன்னா ரொம்பவே அதிகப்படுத்தும். கர்ப்பப்பை சுவரை வந்து நல்லா திக்கன் பண்ணும். பிசிஓடி இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடலாம். இது புற்றுநோய் வந்து தீர்க்கும். ஏன்னா இதுல வந்து புரோமிலின்ற அப்படிங்கிற ஒரு சத்து இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து அன்னாசி பழம் சாப்பிடுங்க. அன்னாசி சாப்பிட்டா பீரியட்ஸ் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுவுமே வந்து என்னன்னா மாதவிடாய் சுழ- மாதவிடாய் சுழற்சியை நமக்கு கரெக்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த பழங்கள்லாம் வந்து கண்டிப்பாக மார்க்கெட் போனீங்கன்னா தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. இது வந்து ரொம்பவே கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. இது போன்ற நல்ல தகவல்களை நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். பாய்.